Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து எங்கள் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாதனாலாம் இருக்கும்போது காலைல டிஃபன் செய்யணும், அப்புறம் தம்பி பார்க்கணும், இந்த மாதிரியே எங்களுக்கு டைம் ஓடிட்டு இருந்தனால நான் காலை ரொட்டீன்லாம் வந்து எடுக்கிறதே இல்லை. சரி இன்றைக்கி எடுக்கலாம், ஏன்னா சாதனாவும் எல்லாம் போய் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வீடும் வந்து இப்போ ஒரு ஃபேமிலி இருக்க வீட்டில் ரெண்டு ஃபேமிலி இருந்தனால கொஞ்சம் வீடெலாம் வந்து இதாக இருந்துச்சு. இப்போ அவங்க பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் சரி இப்போ நம்ம பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கலான்னு நானும் போனதுலேருந்து ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு ரூமையும் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் காலையிலே வந்துட்டு க்ளீன் பண்ணுற வேலை, சாமி ரூமை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா புரட்டாசி வந்தனால நம்ம கொலு வைக்கணும் அப்படின்றதுக்காக சரி க்ளீன் பண்ணலாம், நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். சாமி ரூமை வந்து நேற்றே க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு காலையிலே தூங்கி எந்திரிச்ச உடனே டீ குடிச்ச உடனே அம்மா வந்து ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாச்சு ஃப்ரிட்ஜ் தொடச்சி, சரி ஃப்ரிட்ஜ் துடைக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு இடையில அப்பாயோட வேலையை அப்பாய் கரெக்டாக செஞ்சுருக்காங்க. சரி அதனால் அப்பாயை வந்து எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, அப்பாயை சரியாக வீடியோவே காட்டல, அப்பாய் வர மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வெளியில் போனால் அப்பாய்க்கு முடியாதனால அப்பாய் வீட்டிலே இருந்துக்கிறேன் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெயில்லாம் அந்த அளவுக்கு செட் ஆகலை, இல்லை காலையில் மதியானம் நைட்டுன்னு மாத்திரை போடணும், அதனால வந்து அவங்க வரதில்லை. இன்னைக்கு வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் கூட பஸ்ஸு டைம் எங்களுக்கு தெரியாது. இப்போ 10 மணிக்கு பஸ்ஸுனா 10:05க்கு போய் நிற்போம், பஸ்ஸு போயிடும். ஆனால் அப்பா எல்லாம் அப்படி இல்லை, கரெக்டாக பஸ்னால் அவங்க கரெக்டாக போயிடுவாங்க. இன்றைக்கி 7 மணிக்கு கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போனாங்க. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து அப்பாயி வந்தப்போ வந்து மணி 9:30, மணி இப்போ வந்து 9:50. கரெக்டாக வந்துட்டாங்க, மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டாங்க. தாத்தா வந்து BHL அப்படின்றனால அப்பாய்க்கு வந்து BHL போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால அப்பாயை வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பேசி அப்பாயை நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன். வாங்க, அப்பாயை வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் அப்பாயி இருப்பாயி, நான் உன்னை வந்து வீடியோ எடுக்கணும், அதனால இருப்பாயின்னே, அதனால வந்து உட்காந்துருக்காங்க. அப்பாயோட பிளேஸ் இதுதான். வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு. அப்பாய் ஹாஸ்பிட்டல் என்ன போய் சொன்னாங்க?
குறைஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு 10 மாத்திரை கொடுத்துருக்காங்க.
சுகர் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்பாய் வந்து அந்த சுகர் விஷயத்துலலாம் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்க அதிகமாக சாப்பிட்றதே ஸ்வீட் தான். ஆனால் சுகரை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க. ஏன்னா வந்து மாத்திரை அதிகம். காட்டு பைய டெய்லியுமே வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ மாத்திரை தான் போடுவாங்க. இதில் சாதனா ரஞ்சிதாம்மா ரெண்டு பேர் வந்து ஏன்னா அப்பாய் வந்து மாத்திரையை குழப்பி குழப்பி போடுவாங்க. ஏன்னா 10 வகையான மாத்திரைன்றனால அவங்க ரெண்டு பேரும் காலையிலைக்கு நைட்டுக்குன்னு சொல்லி தனித்தனியாக பர்ஸு போட்டு சொல்லு பையே கட் பண்ணி
கொண்டாந்து மடிச்சு மடிச்சு வைக்கிங்க ரெண்டு பேரும், பேத்தி பேரன் மருமகனும் எல்லாம் சாப்பிடுவேன். நான் அந்த ஒரு ஒரு பொட்டணத்தை எடுத்து சாப்பிட்டுக்குவேன். சரியா வரும். நானாக திங்கிறதா இருந்தால் குறைச்சிருவேன் மாத்திரையை தெரியாமல்.
வேற என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்?
நான் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
எத்தனை மணிக்கு போனால் எப்படி பஸ்ஸை பிடிச்ச பையன்?
சக்கரை.
சக்கரை
சக்கரை குறைஞ்சிருக்குன்னு.
நாங்கள் அப்புறம் 7 மணிக்கு போனேன்.
ஆ
7 மணிக்கு போனேன். இப்போ 9:30க்கு வீட்டுக்கு வந்துட்டேன்.
பஸ் பார்த்தீங்களா, எங்களுக்கே பஸ் தெரியாத நான் கரெக்டாக வந்துட்டாங்க பாருங்க.
பேக்கேஜில் போய் வாங்கிக்கிட்டு.
அந்த காலத்துக்காரவங்க அவங்க அவங்க வருதான். எனக்கு அப்படியே 2 வடையும் வாங்கிட்டு வந்துட்டு அவங்க வந்து காலையில வெள்ளனா போனனால கடையில
அது இல்லாமல் வரமாட்டேன். பேத்திக்கு அந்த வடை, மெது வடை, அந்த கார வடை இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்துருக்கிறேன், சாப்பிடுவேன்.
சரி, நீ என்ன போய் சமைக்கலான்னு இருக்க? அப்பாய்க்கு வந்து மீன் குழம்பு இந்த ஐட்டம் தான் வந்து செய்வாங்க. அதனால வந்து நாளைக்கு நான் மீன் குழம்பு எடுத்து செய்யறேன் அப்படின்றாங்க.
நாளைக்கு மீன் குழம்பு வச்சு உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க.
போய் மருந்தெல்லாம் கால் வலிக்கு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தியா?
ஆ ஆ
இருக்கா? அடிக்கடி அப்பாய்க்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா கால் தான் வந்துட்டு
கால் வலிக்கு மருந்து அதெல்லாம் எடுக்கணுமா? மாத்திரை
வேணாம் வேணாம் வேணாம். கால் வலி வந்து மருந்து தான் அடிக்கடி வந்து தேய்க்கிறாங்க. ஏன்னா முன்ன மாதிரி அவங்களுக்கு வயசானனால கால் வலி முட்டி வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாயி ஏதாவது செய்ய சொல்லி சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்பாயி நான் செய்ய சொல்லி சொல்றேன். அப்பாயி ஸ்வீட்ல என்ன போய் செய்வ?
கடலை உருண்டை சம்பா சொன்னாங்களே, சுட சொல்லிச்சு.
அம்மா வந்து சொன்னாங்கன்னா கடலைப்பருப்பு உருண்டை செய்ய சொல்லி சொன்னாங்களா, அதனால எங்க அப்பாயி செய்யறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செய்வாங்க. சுகர்னால வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கை வந்து ரொம்ப நடுங்குறனால நான் வந்து எந்த வேலையும் சொல்றது இல்லை. ஏன்னா அவங்களே நடுங்கிட்டு எதுவும் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக. இருந்தாலும் எங்கள் அப்பாயி வந்து இன்னைக்கு எங்களுக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இப்போ மாத்திரை போட்டாங்கன்னா அவங்க ரெஸ்ட் எடுத்துருவாங்க. அப்புறம் மதியானம் தான் எந்திரிப்பாங்க. ஏன்னா மாத்திரை போட்டால் தூங்கணும். ஓகே, சரி மாத்திரை போடு பை.
பாய் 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 பாய். வணக்கம்.
வணக்கம். அப்பா எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டீங்க. அப்பா நல்லா பார்த்துக்கோங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா உண்டை சுட போகிறேன், பார்த்துக்கோங்க.
ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாலே ஆனால் பார்க்க எப்படி, ஆனால் எப்படி தான் இவ்வளோ பொருள் இருக்குன்னு தெரியல. இவ்வளோ பொருள் போய் ஐயோ என் ஃபோட்டோலாம் கீழே படுத்து கிடக்குது. இன்னைக்கு வந்து அம்மா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதனால அம்மா தான் எல்லாம் பார்த்தாங்க. பணம் இல்லை. ஃப்ரிட்ஜ் வேலை வந்து முடிஞ்சாச்சு. இன்னும் சுவிட்சு போடல. நான் வந்துட்டு சாமி ரூமை வந்து நேற்றே க்ளீன் பண்ணியாச்சு. நான் சாமிக்கு வந்துட்டு பூ மட்டும் போடல. சரி காலையில் எழுந்திரிச்சு போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு.
இன்றைக்கி வந்து காலையிலே வந்து இன்றைக்கி மாசப்பருப்புனால உப்பு கொண்டு வந்தாங்க. அதனால் உப்பு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் வந்து உள்ளே வந்துட்டு மண் சட்டியில் கொட்டி வச்சுக்குவேன். வாங்கும்போது டப்பாவில் வாங்கிட்டு வந்து இப்போ நான் போய் அங்கே போய் மாற்றி கொட்டிக்குவேன். கீழே இருக்க ஐட்டம்லாம் வந்து இந்த சந்தனம், குங்குமம், அப்புறம் வளைகள் இந்த மாதிரிலாம் வந்து கீழே வந்துட்டு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கோம். அதில் வந்து காசு சேர்த்து வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு செய்கிற வேலை இருக்குது, இன்னும் செய்யாமல் இருக்காங்க.
ஆமாம், இது வந்து கடையில் வச்சிருந்ததே இருக்குது. இது நான் வந்து அப்போ கடைக்கு இருக்கும்போது என்ன சொல்லி போட்டோம்னா அதில் எவ்வளோ இருக்குன்னு தெரில. அதனால் 2 குலதெய்வ கோயிலுக்கும், ஏன்னா ரஞ்சித்தும் நானும் தானே இங்கே பார்த்தோம். அதனால் வந்து அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கும் என்னோட குலதெய்வ கோயிலுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து வந்து எவ்வளோ இருக்குதோ, இப்போ 50 ரூபா இருந்தாலும் 25 ரூபா 25 ரூபா, 500 ரூபா இருந்தாலும் இந்த சாமிக்கு 250 ரூபா, அந்த சாமிக்கு 250 ரூபா செய்யணும்னு ஐடியாவோட அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கு என்ன நாள் வரல, அதை வந்து எடுத்து செஞ்சிடணும்.
எங்கள் டாடி இவரு, இவங்க டாடி.
இப்போ எல்லாம் பூ எடுத்துருமா, பூ எடுத்துமா, பூ வச்சு
பூ வந்து செட் பண்ணணும். இந்த கண்ணாடி வந்துட்டு நான் எங்கள் அப்பா ஞாபகத்தமாக அன்னைக்கு போட்டிருந்த கண்ணாடி. இன்ன வரை நான் இதை வந்து ரொம்ப சேஃப்டியாக வச்சுருக்கேன். நான் ஃபீல் பண்ணணும் போது கூட இந்த கண்ணாடியை பார்த்து நான் வந்து ஃபீல் பண்ணிக்கேன். அந்த கண்ணாடியை போட்டுட்டு கூட நான் நிறைய டைம் அழுதுருக்கேன். அதனால் எனக்கு இது ரொம்ப, அதனால் நான் வந்து இதை துடைக்க கூட இல்லை, அப்படியே இருக்குது. ஏன்னா அவர் போட்டிருக்கப்போ அதில் வந்து சந்தனம் ஒட்டியிருக்கும். அதனால் அதை நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். ஒரு வழியாக நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கதவெல்லாம் தொடச்சாச்சு. இன்னும் கதவுக்கு மட்டும் சந்தன குங்குமம் வைக்கணும். மற்றபடி நான் வந்து எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து அம்மாவுக்கும் அப்பாய்க்கும் வந்து நான் ரெஸ்ட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்தால் நான் வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அப்பாய் வந்து கடலப்பருப்பு உருண்டை செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்போ செய்ய போகிறாங்க அப்பாயி. ஏன் பாய் இப்படி முழிக்கிற சொல்லு பாய்.
ம் உருண்டை சுட போகிறேன், கடல உருண்டை.
கடல உருண்டை சுட போகிறாங்க. மணி வந்துட்டு 4:45 ஆச்சு நான் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. சாதனா வீட்டில் தானே எடுத்துகிட்டு போகல, மறந்துட்டாங்க போல. அவங்க சொன்னாங்க மாட்டும் போதே எங்கள் வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு. ஓகே, ஃப்ரிட்ஜு எல்லாமே ஃபுல்லாகவே வந்துட்டு நான் க்ளீன் பண்ணியாச்சு. சாமி ஃபோட்டோக்கும் வந்துட்டு பூவெல்லாம் வந்து வச்சாச்சு. இன்றைக்கி சாயங்காலம் விளக்கு போட்டால் முடிஞ்சிச்சு சாமி ரூம் வேலை. அடுத்து கிச்சனும் முடிச்சிட்டேன்.
பூ பறிவா?
கிச்சனும் வந்து சரிம்மா, கிச்சனும் வந்து அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பை மாட்டி விட்டா அப்பாய் வந்து டீ போட்டு உருண்டை செஞ்சுருவாங்க. அம்மா வந்து மேலே வந்து பூ பறிக்க போயிட்டாங்க.
சாதனா ரஞ்சிதம்மா போனதுலேருந்தே நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிள் சமையல் தான். நாங்கள் அதிகமாக சோறு குழம்பு இந்த மாதிரி எதுவுமே ஆக்குறதில்ல. சாதம்லாம் வடித்தது பாருங்க அப்படியே இருக்குது. காலையில் வந்து சாதனா வந்து அடை சுட்டான்னு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்துட்டு இங்கே நான் லெமன் சாதம் கிளறி வச்சேன், சாப்பிடவே இல்லை, அப்படியே இருக்குது. உருளைக்கிழங்கு யாருமே நான் சாப்பிடல. நாங்கள் 3 பேர் தான், நாங்கள் 3 பேர் சாப்பிடல. இப்போ டீ போட்டு குடிச்சோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். எல்லாரும் இருந்து ஒன்றா உட்காந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டாக சாப்பிட்டாகணும்னு சாப்பிடுவோம். இங்கே அம்மா அப்பாயும் 2 பேர் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நான் வேலை பார்த்துட்டு இருந்ததுலேயே சாப்பிடவே மறந்தாச்சு. அதனால் அப்பாயி வந்து ஒரு இதாக டீயும் வடையும் உருண்டை. பையன் என்ன போய் செய்ய போகிறப்ப?
இது குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டுடலாம் பருப்பு.
கடலப்பருப்பா? கடலப்பருப்பு வந்து குக்கரில் வேக வைக்கிறேன்னாங்க. அப்புறம் கம்மி அப்படின்றதுக்காக சரி சின்ன தேஸ்காலே வேக வச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அப்பாயி வந்து சின்ன தேஸ்காலை வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க.
ஒரு கட்டி வெல்லம்,
அப்புறம் ஒரு கட்டி வெல்லம்,
ஒரு 3 கிளாஸு.
மைதா மாவு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் குழப்ப போகிறாங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் அப்பாயிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், அப்பாயி டக்குன்னு கொட்டி வச்சுட்டு நான் கொட்டிட்டேன் அப்படின்வாங்க. அதனால் வந்து இப்போ அளவு வந்து சொல்லுவாங்க. இங்கே கடலப்பருப்பு வேறு தள்ளி விட்டேன். கடலப்பருப்பை வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்காங்க பாருங்க அப்பாயி. சொல்லு பாய், சொல்லு பையன்.
கடலை பருப்பு 1/4 கிலோவுக்கு கூடவே கொஞ்சம், ஒரு அரை கிலோ முக்கால் கிளாஸ் கொஞ்சம் போட்டேன்.
ம் ம்
இது ஒரு வெல்லம், ஒரு அச்சு உருண்டை வெல்லம் ஒன்று.
வெல்லம் ம் 3 அப்பையா?
3 ஆப்பை,
ம்
3 ஆப்பை.
அப்புறம் திருப்பி கொஞ்சம் போடுற.
இல்லை, அது கொஞ்சம் குறவாக இருந்துச்சு.
ஓ, குறவா இருந்ததுக்கு அவ.
ம் ம் ஒரு 3 ஆப்பை.
ம் அப்புறம்
இது 1/4 கிலோ மாவு இருக்கும், 1/4 கிலோ மாவு.
அப்புறம் வேற என்ன போய் போடணும்?
அப்புறம் அவ்வளவுதான்,
தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாமா? அப்படியே எடுத்து போட்டுருவியா உருண்டையா?
அவ்வளோதான். உப்பு கொஞ்சம், கொஞ்சம் உப்பு,
ம்
ஒரே ஒரு பிடிச்சி இப்படி 3 விரலுக்கு தகுந்தாப்புல போட்டிருக்கிறேன் உப்பு.
ம் உப்பு. ம்
அவ்வளோதான்.
போடு. இப்போ போட்டு எப்படி பையன் அரைக்கணும்?
அங்கே இடிக்கணும், போய் அங்கே அரைக்கணும், மிக்சியில்
மிக்சியில். என்னத்துல பையன்?
அரைக்கணும்.
ம் மிக்சியில் போட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வெல்லம் போட்டியா பையே?
வெல்லம் போட்டு பிணைஞ்சிருக்கிறேன்.
இருங்க, என்ன கூப்பிட்டியா பையே?
இல்லை இல்லை, அதான் இப்போ தான் நான் கூப்பிட்டேன், இப்போ தானே போட்டேன்.
அப்படியே போட்டு முடிச்சுட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்றாங்க பாருங்க.
வேறு
கடலைப்பருப்பு, வெல்லம், உப்பு,
உப்பு 3, மைதா மாவு. அது மைதா மாவு குழப்பி போடணும்.
இங்கிட்டு தனியாக மைதா மாவு. பையன்
இந்த பாரு, பிடிச்சி வைக்க போகிறேன், உருண்டை உருட்டுறேன். இந்த பாரு, கொஞ்சம் அள்ளி வாயில் வச்சு பாரு, தின்னு பாரு.
ம் ம்
சரியாக இருக்குதானே? வாயில் நிறையா போடு, நிறையா போடு.
ஆ போதும் போதும், ம் போதும்.
இந்தா சர்க்கரை போதுமா? அந்த ஃபேனை போட்டு விடு.
இது மாதிரி அப்பா எல்லா உருண்டையும் பிடிச்சிக்குவாங்க. உருண்டையெல்லாம் உருட்டி வச்சாச்சு. இங்கே வந்து மாவை குழப்பி வச்சுட்டாங்க. இங்கே எண்ணெய் காயுது.
3 4 5 6 7 8 போட்டிருக்கிறேன்.
ஒரே இதில் எல்லாத்தையும் போட்டாச்சு. சிம்மில் வைக்கிட்டா பையன்?
ஏன்னா கொஞ்சம் வேகலைன்னா போதும்.
ம் ம் இதே மாதிரியே எல்லாத்தையும் இப்போ எடுத்து போட்டுக்கலாம்.
இந்த
இங்கே உருண்டை வேக வச்சு போயிட்டே இருக்குது. இங்கிட்ட அம்மாவுக்கு எனக்கு வாயில் போயிட்டுருக்கு. இங்கே வந்து சாவனாக்கு எடுத்து வச்சுருக்கோம். கேஸை வந்து நான் அதிகமாக வச்சிட்டேன். அதனால் அப்பா வந்து ஒரு வழியாக எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நான் வந்து டீ போட போகிறேன்.
நான் எப்போல்லாம் வீடியோ எடுக்கிறேனோ அப்போல்லாம் இந்த கேஸ் வந்து இப்படி தான் பண்ணும். ஆச்சு, டீ போட்டாச்சு, அப்பாய்க்கு எடுத்து கொடுத்தாச்சு. இன்னும் எனக்கு, அம்மாவுக்கு, பரமேஸ்வரிக்கு. இந்த பூ வந்து நம்ம வீட்டில் பூத்த பூ. அம்மா வந்து வெங்கடாஜலபதிக்கு செஞ்சுருக்காங்க பாருங்க, சாமி கும்பிட்ருக்காங்க. துளசி தண்ணி. இந்த பை
சர்க்கரை
அப்பாய் சொல்லு பாய், நீங்களும் செஞ்சு பாருங்க.
நீங்களும் இது மாதிரி உருண்டை செஞ்சு தின்னுட்டு காப்பி போட்டு குடிங்க. சாயங்கால நேரத்தில் அது ஒரு டிஃபன்.
அப்பாய் இன்னும் வேற என்ன செய்யணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு பாய்.
சர்க்கரை பண்ணுங்க, சர்க்கரை பண்ணுங்க.
ஆ ஆ நன்றி, பாய்.
நன்றி. பாய் பாய்.
ஆ.
பாய்.